வணக்கம், நான் உங்கள் ஜெயந்தி தளபதி. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். Because எல்லா வீட்லேயுமே நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ வந்து சில பொருட்கள் யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆசிடோ சொல்யூஷனோ யூஸ் பண்ணுறோம். நான் கம்பெனி நேம் சொல்ல விரும்பலை, ஸோ யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம விண்டோஸ் கண்ணாடியெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ண நம்ம யூஸ் பண்ணுறதுல வந்து அதில் ப்ளீச்னு ஒன்று, அதாவது குளோரேட் அயான்னு சொல்லுவோம், ப்ளீச் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த விண்டோஸ் க்ளீன் பண்ணுறதுல வந்து அமோனியா அப்படிங்கிற ஒரு இன்க்ரீடியன்ட் அதில் இருக்குது. Because இந்த அமோனியா இந்த ப்ளீச் ரெண்டுமே கிருமி நாசினிகள். அதனால கண்டிப்பாக இதை ஆட் பண்ணுவோம். இதை தனித்தனியாக யூஸ் பண்ணுற வரை நமக்கு நல்லது தான், கிருமிகள் தான் சாகும், நமக்கு நல்லது. ஆனால் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த குர்குரே சாப்பிட்டுட்டு இமீடியட்டாக ஈனோ குடித்ததுனால ஒரு குழந்தை இறந்தது வந்து ரொம்ப, நான் தெரிந்த குழந்தை இறந்தது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம ஒரு தவறை செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி வருந்துறதுல ப்ராப்ளம் இது இல்லை, பயன் இல்லைன்றதுனால நான் உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த ரெண்டு சொல்யூஷனையும் நான் இப்போ பார்த்தீங்கன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ண ஒன்று யூஸ் பண்ணுறோம், விண்டோஸ் க்ளீன் பண்ண ஒன்று யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டத்தையும் ஒரே இடத்துல தெரிஞ்சோ தெரியாமையோ, இல்லை குழந்தைங்க அடிச்சிட்டாலோ, இல்லை நம்ம கண்ணாடிக்கு கீழே பாத்ரூம் இருந்து கண்ணாடியை க்ளீன் பண்ணி அதுலேருந்து தெரியாமல் தவறி ஊற்றிட்டாலோ நம்மளுக்கு வந்து ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு கேஸ் அதில் ஃபார்ம் ஆகுது. இந்த ப்ளீச் அப்படின்ற குளோரேட் அயானும் அமோனியாவும் ரியாக்ட் ஆகும்போது குளோரமின் அப்படிங்கிற டாக்ஸிக் கேஸ், விஷத்தன்மையுள்ள வாயு அதுலேருந்து வெளியே வருது. அப்போ அந்த வாயு வந்து எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படின்னா, வேர்ல்டு வார் 1 and 2ல ஜெர்மனி இந்த கேஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த கேஸ் அவங்க கில் பண்ண, அதாவது கொல்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் கண் எரிச்சலை கொடுக்கும், கண் எரிச்சலை கொடுத்துட்டு அன்கான்ஷியஸ் ஆக வைக்கும் அண்ட் இமீடியட்டாக நம்ம இறந்துருவோம். ஸோ வித்தின் 5 செகண்ட்ஸில் வந்து இது எல்லாமே நடந்துருது அப்படின்னா நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். தயவு செஞ்சு இது ரெண்டும் தனித்தனியாக யூஸ் பண்ணுங்க. பட் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஊற்றிடாதீங்க. இது மிகப்பெரிய டேஞ்சரஸ் கேஸான குளோரமின்னை உருவாக்கி நம்மை சாகடிக்கக்கூடிய ஒரு வாயுவை கொண்டு வந்துடும். Thank you for watching this video. Bye bye.